ஆளும் கட்சி திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது உண்மைதான். சிறுமியில ஆரம்பிச்சு மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிட்டு தான் இருக்காங்க. அதனால அரசு பள்ளியில ஆரம்பிச்சு ஓடுற ரயில் வரைக்கும் எங்கேயுமே பெண்களால நிம்மதியா போயிட்டு வர முடியலன்றதுதான் உண்மை. பெண்களை உயர்த்துற திட்டம் அப்படின்னு mkstalin அவர்களால பெருசா பேசப்பட்ட மகளிர் பயணம் திட்டம் உண்மையாவே பெண்களுக்கு வரமா சாபமா அப்படின்னு கேட்டோம்னா சாபம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த திட்டத்தினால பெண்கள் பயன்பெறதை தாண்டி நிறைய கஷ்டங்களும் அவமானங்களும் பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் அதுல சிலது சொல்ல போனா திமுகவை சேர்ந்த எக்ஸ் மினிஸ்டர் பொன்முடி அவர்கள் ஃப்ரீ பஸ்ல போற லேடிஸ பார்த்து மேடையிலேயே கீழ்த்தனமா ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படின்ட்டு கிண்டல் அடிக்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி சீனியர் மினிஸ்டர் duraimurugan ஓட பையன் kathiranand அவர்கள் நாங்க கொடுக்குற 1000 ரூபாய் தானே மேக்கப் போட்டு வந்திருக்கீங்கன்ட்டு அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. tenkasi மாவட்டத்துல ஒரு பஸ் பஸ் ஸ்டாப்ல நிக்காம போயிருக்கு. அதனால அந்த பஸ்ல ஏறணும்னு இருந்த சின்னவங்கல இருந்து வயசானவங்க வரைக்கும் 100 மீட்டர் வரைக்கும் ஓடி போய் அந்த பஸ்ஸை பிடிக்கிற அவல நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் உடல் அளவுலயும் மனசளவுலயும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கன்னியாகுமரி மாவட்டத்துல இதே மாதிரி ஒரு பஸ் பஸ் ஸ்டாப்ல நிக்காம போயிருக்கு. அதை தட்டி கேட்ட பெண்களை அந்த பஸ்ஸோட கண்டக்டர் உங்களுக்கு தான் ஓசி பஸ் பின்னாடி வருது இல்ல, அதுல ஏறி போக வேண்டியதானேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி அவமானப்படுத்துற மாதிரியும் பேசியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அரசு பள்ளி மாணவி ஒருத்தவங்க தேர்வுக்கு நேரத்துக்கு போகணும்னு பஸ்ஸுக்கு பின்னாடி ஓடின காட்சியை நம்மளால பார்க்க முடிஞ்சதுதான். அதுக்கு காரணமும் பஸ் அந்த பஸ் ஸ்டாப்ல ஒழுங்கா நிக்காததுதான். பெண்கள் நம் நாட்டின் கண்கள், அவங்கள மதிக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த திமுக அரசு அதை எப்ப பின்பற்றுவாங்கன்னு தான் நமக்கு தெரியல.